ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷாப்க்கு இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா, இந்த க்ளீனிங் ப்ராடக்ட்ஸுமே வந்து இங்கே கொடுத்துட்ருக்கோம். ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து வாங்கிட்டு போவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக இப்போ தான் வந்து ஆன்லைனுக்கு வந்து கொண்டு வந்திருக்கோம். இல்லை அதுலேயும் ரொம்ப அதிக என்கொயரிஸில் கேட்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா, இந்த red colour hard stain remover தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ லாஸ்ட் வீக்கில் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இதை யூஸ் பண்ணி நான் க்ளீன் பண்ணியும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த அளவுக்கு அந்த உப்புக்கரை இருக்கக்கூடியது நம்மளுக்கு சுத்தமாக எடுத்து கொடுக்குது, இடம் எந்த அளவுக்கு சுத்தமாகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கிச்சன் சிங்க்லேயும் அந்த பாத்திரம் நம்ம கழுவி கமுத்தக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, இது போல தான் அந்த வெள்ளை வெள்ளையாக உப்புக்கரை வந்து படிஞ்சிருக்கும். ஸோ இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் பக்கெட், அதாவது பாத்ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய பக்கெட்டு, அந்த மாதிரி பொருட்களையுமே வந்து நம்ம ஊற்றி க்ளீன் பண்ணலாம். சீக்கிரமாக அந்த கரையை வந்து எடுத்து கொடுத்துரும். ஏன்னா பெரும்பாலும் நம்ம ஆசிட் வந்து கடையில் இருக்கக்கூடியதை வாங்கி பயன்படுத்துவோம். ஆனால் அதிக நெடி வரும், அது ஒரு மாதிரி புகை மாதிரி கிளம்பி வரும். ஸோ அது ஒரு சிலருக்கு வந்து சேராமல் போகலாம். ஸோ பட் நான் இது வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாசமாக நான் இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்குது அதை தேய்க்கிறதுக்கும். அதே மாதிரி ஸ்மெல் எதுவும் ரொம்ப ஹெவியாக உங்களுக்கு இல்லாமல் இருக்கும். ஸோ இப்போ நான் கிச்சன் அந்த மேடை மேலே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நான் கொஞ்சமாக அந்த லிக்விட் எடுத்துட்டு ஒரு பழைய ப்ரஷ் வச்சு தான் வந்து தேய்க்கிறேன். சரி, நம்ம பாத்திரம் வந்து இந்த உப்பு தண்ணியில் கழுவி நம்ம அந்த இடத்துல கவுத்துறதுனால நாள் பட ஆகும்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உப்பு கறியாக வந்து படிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ப்ரஷ் வச்சு தேய்ச்சா மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்தம் கொடுத்து இதெல்லாம் தேய்க்க தேவையில்ல. ஸோ அது உப்பு இருக்கக்கூடிய இடத்துல உடனே ரியாக்ட் ஆகி அது எல்லாத்தையுமே எடுத்துரும். ஸோ நல்லாவே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ் தேய்க்கும் போதே. ஸோ இதே போல் நம்ம எல்லா இடங்களையுமே இந்த ப்ரஷ் வச்சு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். குறிப்பாக இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கக்கூடிய சிங்க்லாம் நம்ம வந்து இந்த கடப்பாக்கல் போட்ட சிங்க்லாம் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அந்த மாதத்துக்கு ஒரு டைம் அந்த ஓரங்களில் வந்து இது போல் வெள்ளை வெள்ளையாக வந்து படிஞ்சிருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணோம்னா கொஞ்சம் சுத்தமாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்ப எனக்கு வந்து நான் அடிக்கடி இத வந்து யூஸ் பண்ணி கிளீன் பண்றதுனால, ரொம்ப அதிகமா உப்பு படியாம இருக்கு. ஒரு வேள ரொம்ப 10 போல உங்களுக்கு வந்து ரொம்ப நாளா கிளீன் பண்ணாம அந்த உப்பு கறை வந்து அதில படிஞ்சிருக்கு அப்படின்னா, ஸோ நீங்க வந்து இத அப்படியே அந்த உப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து இது மொத ஊத்தி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாரி ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்கனாலும் உடனே அந்த கறைய வந்து எடுத்து குடுக்கும். ஸோ இப்ப எனக்கு வந்து அங்கங்க மட்டும் தான் ஓரளவுக்கு அதிகமா இருக்கு. மத்த இடங்கள்ல கம்மியா இருக்குனா நான் சாதாரணமா பிரஷ் வச்சே தேய்க்கிறேன். அதிலேயே வந்து சுத்தமா எடுத்துட்டு வந்துரும். ஸோ எல்லா இடத்துலயுமே இந்த லிக்விட ஊத்தி தேய்ச்சு விட்டாச்சு. ஸோ அந்த வித்தியாசம் நல்லாவே தெரியும் பாருங்க. ஸோ நான் உங்களுக்கு தண்ணி ஊத்தி கழுவிட்டு ஃபுல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா காமிக்கிறேன். ஸோ ஈரப்பதம் இருக்கும்போது சில நேரங்கள்ல அந்த உப்பு இருக்கிறது உங்களுக்கு தெரியாம இருக்கும் இல்லைங்களா? நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஏதாவது உப்பு அங்க இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். நல்லா தண்ணி ஊத்தி கழுவிட்டு, நம்ம அந்த வைப்பர் வச்சு இத சுத்தமா தொடச்சு எடுத்துட்டு பார்க்கலாம். எந்த அளவுக்கு சேஞ்சஸ் இருக்குன்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அதிகப்படியான உப்பு கறை ஒரு வேள படிஞ்சிருக்கு இந்த பைப்ல, இல்ல சிங்க்ல, பக்கெட்ல எங்க இருந்தாலும் சரி, இது வந்து நீங்க ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அடுத்த செகண்டே ரியாக்ட் ஆகும்போது உடனே எடுத்துட்டு வந்துரும். நல்லா வெயிட் பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்ல. ஈஸியா கிளீன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே இந்த ஒரு லிக்விட யூஸ் பண்ணீங்கன்னா, உங்களோட வேலைய ரொம்ப சுலபமாக்கி கொடுக்கும். கிச்சன் ஆகட்டும், இல்ல பாத்ரூம் டைல்ஸோ, இல்ல பக்கெட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பக்கெட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, உப்பு தண்ணி பயன்படுத்தும்போது அடிக்கடி இந்த ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். ஈவன் பாத்ரூம் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் டோர் பேக் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கறை வந்து படிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அதில எல்லாமே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டும் கிளீன் பண்ணிக்கலாம். ஸோ நான் சுத்தமா அந்த தண்ணி எல்லாத்தையுமே வந்து கிளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த சிங்க் இருக்கிறதும், இந்த kitchen counter டாப்ல இருக்கக்கூடிய அந்த இடத்த பாருங்க. அந்த உப்புக்கரை இருந்ததுக்கான அந்த மார்க்கே எதுவும் இல்லாம நல்லா பளிச்சுன்னு சுத்தமா இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கிச்சனை எப்பயுமே நீட்டா மெயின்டெயின் பண்றதுக்கு அழகா இந்த ஒரு லிக்விட வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்ப நம்ம ஷாப்லயும் அவைலபிளா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். 1 லிட்டர் வந்து ரூ. 100 வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேளை நேர்லயே நீங்க ஷாப்க்கு வந்து விசிட் பண்ணி வாங்குறவங்களா இருந்தாலும், நேர்ல வந்து பார்த்தும் வாங்கிக்கலாம். ஸோ நெறைய பேருக்கு வந்து தெரியும் நேர்ல வந்து விசிட் பண்றவங்களுக்கு. பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா ஆன்லைன்ல வந்து அனௌன்ஸ் பண்றது. ஸோ அதனால இனி தேவைப்படுறவங்க வழக்கம் போல நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொரியர் மூலியமா எல்லா இடத்துக்கும் சேஃபா சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த இந்த பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு அழகான யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்கள வந்து சந்திக்கிறேன். நன்றி.